Hello friends, welcome back to our channel. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டாக்குமெண்ட் அப்டேட் வந்து ஆதாரில் வந்து யாரெல்லாம் பண்ணணும், யாரெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றத வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மொபைலில் வந்து மை ஆதார் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணீங்க. இல்லைனா வந்து uidai.gov.in அப்படி வந்து கூகுள் சர்ச்சில் வந்து டைப் பண்ணி என்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இன்டர்ஃபேஸ் வரும். இதிலே வந்து டாப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், மை ஆதார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அந்த ஆப்ஷனில் வந்து நீங்கள் ஜஸ்ட் ஆதார் சர்வீஸ் தேர்ட் ஒன்னாக இருக்குது பாருங்கள். ஆதார் சர்வீஸில் அப்படியே பாட்டமில் வந்தீங்கன்னா செக் ஆதார் வேலிடிட்டின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அந்த ஆப்ஷனை நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இதில் வந்து உங்களுடைய ஆதார் நம்பர் இருக்குது பாருங்கள். உங்களுடைய ஆதார் நம்பரை என்டர் பண்ணிட்டு கீழே கேப்சா கோடு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அந்த கேப்சா கோடை வந்து அப்படியே பார்த்து டைப் பண்ணுங்கள். ஸோ டைப் பண்ணிட்டு ப்ரொசீட் அப்படின்ற ஆப்ஷனை வந்து நீங்கள் கொடுங்க. கொடுத்த உடனே உங்களுக்கான டீட்டெயில்ஸ் வந்து இதில் ஷோ ஆகும். ஸோ ஆதார் வெரிஃபைட் கம்ப்ளீட்டட்னு கொடுத்துருக்காங்க, வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட்டட்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆதார் கார்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆதார் வந்து டாக்குமெண்ட் அப்டேட் பண்ண தேவையில்ல. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்ப்போம். இன்னொரு ஆதார் வந்து டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணுறதுக்கு கூடிய ஆதார் நம்பரை நான் வந்து என்டர் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ அகைன் வந்து டேஷ்போர்டு வந்துருங்க. அகைன் ஆதார் சர்வீசஸில் வந்து பார்த்தீங்கன்னா செக் ஆதார் வேலிடிட்டியில் கொடுத்துக்குங்க. இதில் வந்து ஆதார் நம்பர், உங்களுடைய ஆதார் நம்பர் வந்து இதில் என்டர் பண்ணுங்கள். செக் கூட என்டர் பண்ணிங்க. என்டர் பண்ணிட்டு ப்ரொசீட் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் கொடுத்துக்குங்க. கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள், ஆதார் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட்டட்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே பாட்டமில் பாருங்கள், this Aadhaar number requires document, அதாவது proof of identity POI document and proof of address POA update கேட்டிருக்காங்க. So please update the document through my Aadhaar கொடுத்துருக்காங்க, ஆர் விசிட் நியர் ஆதார் சேவா கேந்திரான்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆதாருடைய நம்பர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணணும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ் வந்து டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணணும். இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து உங்களுடைய ஆதார் நம்பரை வந்து நீங்கள் டைப் பண்ணி என்டர் பண்ணி நீங்கள் செக் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஸோ வராதவங்களுக்கு அப்டேட் பண்ண தேவையில்ல. இந்த மாதிரி வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுடைய டாக்குமெண்ட் வந்து நீங்கள் கம்பல்சரி வந்து நீங்கள் அப்டேட் பண்ணணும். இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ள இருந்துச்சுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.